அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். வரங்களை பெற, பாவமன்னிப்பு பெற, நோய்களிலிருந்து குணம் பெற, படுகாட்டிலிருந்து பாதுகாப்பு பெற, துன்பங்களில் இருந்து மீட்கப்பட, எல்லா துன்பங்களுக்கும் தீர்வு காணும் துவா சல்வாத்து. ரபியுல் மாதமாக கருதப்படுகிறது. எனவே இந்த மாதத்தில் நபி மேல் சல்வாத்து கூறுவது மிகவும் முக்கியமானதாகவும் நற்பயன்கள் நிறைந்ததாகவும் கருதப்படுகிறது. மிக முக்கியமான சல்வாத்து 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 அல் துஞ்சினா. இந்த சல்வாத்து மிகவும் புகழ் பெற்றதொரு சல்வாத்தாகும். இது வரன்களை பெற, பாவமன்னிப்புக்கு, நோய்களில் இருந்து குணம் பெற, படுகாட்டில் இருந்தும் பாதுகாப்பு பெற, துன்பங்களிலிருந்து மீட்கப்பட பயன்படுகிறது. சல்வாத்து அல் துஞ்சினா அரபியிலும் தமிழிலும். அரபி: அல்லாஹும்ம ஸல்லன் அலா சையீதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜினா பிஹா மின் ஜமீஹி அல் ஹுவாலி வல் அஃபாத்தி வத்தஹ்ஸி லனா பிஹா ஜமீஹல் ஹஜாத் வதுதஹருனா பிஹா மின் ஜமீஹி அஸ்ஸய்யிஆத்தி வ தர்ஃபனா பிஹா இந்தக அஹ்லா அல் தரஜாத்தி வதுபல்லகுனா பிஹா அக்ஸல் கயாத்தி மின் ஜமீஹில் ஹைராத் ஃபீஹில் ஹயாத்தி வ பஅதல் மமாத்தி இன்னஹு சமீஉன் கரீபன் முஜீப். தமிழ் பொருள்: அல்லாஹ் எங்களுடைய தலைவனாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் நல்குவாயாக. அந்த ஸலவாத்தினால் எங்களை ஆபத்துகளிலிருந்தும் மற்றும் கெட்டிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்தும் நீ விடுவித்து பாதுகாக்கும். எங்களது தேவைகள் அனைத்தையும் அதன் மூலம் நீ நிறைவேற்றுவாய். பாவங்களிலிருந்து எங்களை புனிதமாக்குவாய். உயர்ந்த தரங்களை எங்களுக்கு அளிப்பாய். வாழ்க்கையிலும் மரணத்திற்குப் பின் காலத்திலும் எங்களை எல்லா நன்மைகளின் உச்ச நிலைக்கு கொண்டு செல்வாய். நிச்சயமாக நீ கேட்பவனும் நெருக்கமாக இருக்கிறவனும் பிரார்த்தனைகளை ஏற்கிறவனும் ஆவாய். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனை முறை ஓத வேண்டும்? ரபீஉல்அவ்வல் மாதத்தில் தினமும் குறைந்தபட்சம் பதினொன்று முறை ஸல்வாத்து துன்ஜினா வை ஓத வேண்டும் என பல இறை நம்பிக்கையாளர்கள் பரிந்துரைக்கிறார்கள். சிறப்பு நாட்களில் பிறந்த நாள், ஜும்ஆ, மௌலூது தினம் போன்றவை நூறு முறை வரை ஓதலாம். மேலும் பரிந்துரை: தினமும் ஆயிரம் முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என கூறுவதும் ரபீஉல் அவ்வலில் பரிந்துரைக்கப்படுகிறது. ஈத் முல் நபி மௌலூது நாள் அன்று அன்று ஸலவாத்து துன்ஜீனா, ஸலவாத்து இப்ராஹிமியா ஆகியவற்றை அதிகமாக ஓதுவது சிறந்ததாகும். சுருக்கமாக விஷயம் விவரம். ஸலவாத்தின் பெயர் ஸலவாத்து துன்ஜீனா, அரபியில் ஸலாத்துல் துன்ஜீனா, தமிழில் நபி மேல் பாதுகாப்பு ஸலவாத்து. பரிந்துரைக்கப்படும் எண்ணிக்கை தினமும் பதினொன்று அல்லது நூறு முறை, விருப்பப்படி அதிகரிக்கலாம். சிறப்பு காலம் ரபீஉல் அவ்வல் முழுவதும், குறிப்பாக பன்னெண்டாம் நாட்கள் வரை. துவாவில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஆகட்டும். சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.